ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, நான் உன் குடும்பத்தில் இருக்கும் தெய்வம். நீ எப்பொழுதுமே என்னை வணங்குகிறாய். நீ சொல்லும் விஷயம் எப்பொழுதும் ஒன்றே ஒன்றுதான். அது என்னவென்றால், வாராகி என்னோடு இருக்கிறாள். எனக்கு எல்லா நேரத்திலேயும் நன்மை என்ற ஒன்றை என்னுடைய தாய் செய்வாள் என்பது மட்டுமே தான். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்வில் உன்னுடைய அனைத்து விஷயத்திலேயும் இந்த தாய் உனக்கு உறுதுணையாகவே இருப்பேன். சில நேரத்தில் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட உன்னை மதிக்காமல், உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் அவரவர்கள் அவரவர்களுடைய வேலையை பார்க்கலாம். ஆனால் நான் என்னுடைய பிள்ளைக்காக எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்து கொடுப்பேன். நான் எப்பொழுதுமே உனக்காக உன் குடும்பத்தில் வாழும் ஒரு தாய். யார் வேண்டுமானாலும் உன்னை பழிக்கலாம். நீ இப்படிப்பட்டவள், நீ அப்படிப்பட்டவள் என்று ஏதேதோ சொல்லலாம். ஆனால் நான் மட்டும் சொல்வேன், நீ என்றுமே உன் குடும்பத்திற்காக பாடுபடுபவள். ஆனால் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாமல் ஆடம்பரமான வாழ்க்கையை எதிர்பார்க்கிறாய் என்று நினைப்பார்கள். ஊரில் இருக்கும் நபர்கள் ஆயிரம் விஷயங்களை பேசி உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தி உன்னை மன உளைச்சலுக்கு தள்ளலாம். ஆனால் இந்த வாராகி ஆகிய நானோ உன்னை எந்த ஒரு காரண காரியத்திலும் உன்னுடைய மன உளைச்சல்களை நான் எப்பொழுதும் எல்லா நாளும் உன்னை மன உளைச்சலுக்கு எப்பொழுதும் நான் ஆளாக்க மாட்டேன். ஒரு தாயானவள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும். நிறைய நேரம் அவளோடு உட்கார்ந்து அமர்ந்து பேச வேண்டும். அது மட்டும் அல்லாமல் தன்னுடைய பிள்ளைகள் ஊர் உலகத்திற்கு நேராக தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பது மட்டுமே ஆசைப்படுவார்கள். அதே ஆசைதான் எனக்கும். நீ எப்பொழுதும் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும். நீ என்றும் உன் வாழ்வில் திருப்தியோடும் இருக்க வேண்டும். எந்த நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொழுதாக இருந்தாலும் சரிதான், எல்லா நேரமும் தாய் ஆகிய நான், அதாவது இந்த வாராகி ஆகிய நான் உன்னுடைய அனைத்து விதமான காயத்தையும் குறைத்து நலமுடனும் வளமுடனும் வாழ வைப்பேன். தொடர் முயற்சிகள் மட்டுமே தான் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறது. நீயும் இல்லை என்று சொல்ல முடியாது, நானும் இல்லை என்று சொல்ல முடியாது. தொடர் எதிர்ப்புகள் இருக்கிறது. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் என்ன செய்கிறது?
உன்னை கஷ்டப்படுத்துகிறது. கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்வில் எல்லா விதமான கஷ்டங்களையும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கஷ்டங்களை போக்கி ஐஸ்வர்யங்களை தந்து வாழ வைப்பேன். மனிதர்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரியான வார்த்தைகளை பேசுவார்கள். ஆனால் தெய்வத்துடைய வார்த்தைகள் இன்று எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி தான் எப்பொழுதும் பேசுவேன். இன்று சில போராட்டம், நாளை அந்த போராட்டங்களோ முடிவுக்கும் வரும். அலட்சியமானது வாழ்வில் தேவையே இல்லாத ஒன்று. நீ சில சமயத்தில் அலட்சியமாக இருக்கும் பொழுது என்னுடைய மனதில் தோன்றுவது, வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் இந்த பிள்ளை அலட்சியமாக இருக்கிறது, இது எவ்வளவு தூரம் பாதிக்கும் என்பது கூட புரிந்து கொள்ளாமல் இந்த பிள்ளை ஏன் இவ்வளவு அலட்சியமாக இருக்கிறது என்பது எனக்கு எப்பொழுதுமே தோன்றும். உன்னுடைய உடல்நிலையை நீ சரியாக பார்த்து கொள்வது கிடையாது. உன்னுடைய உடல்நிலையை எப்பொழுதும் மோசமாகிக் கொள்வதுதான் உன்னுடைய வேலையே. நானும் அடிக்கடி சொல்வேன், அம்மா உன்னுடைய உடல்நிலையை பாரு, உன்னுடைய உடல்நிலையை அனைத்தையும் எப்பொழுதும் நன்றாக வைத்துக்கொள் என்று. ஆனால் நீயே சொல், கேட்பாயா? கேட்க மாட்டாய். இதுதான் நான், இப்படித்தான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன் என்பாய். நீ கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் உனதிஷ்டம். நான் நல்லது செய்து உன்னை பல இடத்தில் திருப்தியாகவும் பல இடத்தில் உன்னை தலை நிமிர வைப்பதும் என்னுடைய வேலை. நீ எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒழுங்கான நேரத்திற்கு சாப்பிட்டு ஒழுங்கான நேரத்திற்கு உறங்குகிறாயோ அன்று உன்னுடைய வாழ்வில் நீ நலமுடனும் வளமுடனும் இருப்பாய். அதாவது தூங்கி எழுந்திருத்து வேலை செய்து பார், ஒழுங்கான நேரத்திற்கு நிறைய நல்லது நடக்கும். அதுவே இரவு நேரத்தில் தூக்கங்களை விட்டு விடுகிறாய், பகல் நேரத்தில் கவலைப்படுகிறாய். வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நிம்மதி இருக்கும் என்று நீ நினைக்கிறாய்? நான் இன்று ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீ என்னதான் யோசித்தாலும், என்னதான் உன்னுடைய வாழ்க்கையை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும், நான் என்ன திட்டம் போடுகிறேனோ அதுதான் நடக்கும். அதனால் நீ ஒரு திட்டத்தை போட்டு நேரத்தை வீணடிப்பதை விட எல்லாம் சரியாகும், எல்லாம் சரியாகும், இன்பமான விஷயம் நடக்கும், இன்பமான விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டே இரு. நீ நினைக்க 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 வாழ்வில் உனக்கான சொர்க்கமான விஷயங்கள் மட்டுமே கிடைக்கும். எப்பொழுதுமே நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு தேவை. அதை விட்டுவிட்டு தூக்கத்தை இழப்பதோ, உணவு சாப்பிடாமல் உன்னையே நீயே கஷ்டப்படுத்தி கொள்வதோ முற்றிலும் தவறான ஒரு விஷயம் ஆகும். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை தெரியும், உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் என்ன? உன்னுடைய வேலை என்னவோ அதை செய்தாலே போதும், வாழ்வில் இன்பம் நடக்கும். இந்த வாராகிக்கு எதை பற்றியுமே யோசனை இல்லை. இப்பொழுதெல்லாம் உன்னை பற்றி மட்டுமே தான் யோசனையாக உள்ளது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீதான். நீ எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாயா? அதை பற்றி நானும் யோசிக்கிறேன். நான் சொல்லும் விஷயத்தை நீ புரிந்து கொள்வது இல்லையா? அப்பொழுது என்னுடைய மனதுக்கு தோன்றும் ஒரு விஷயம், இந்த பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுகிறதே, இவ்வளவு மனவேதனைப்படுகிறதே என்பது மட்டுமே. தொடர்ந்து முயற்சிகளை செய். உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் தோல்வி எதுவுமே வராது. துன்பத்திற்கோ எதற்கோ உன்னுடைய வாழ்க்கையில் இடமில்லை. ஒரு மனிதனை ஒரு அளவுதான் கஷ்டப்படுத்துவேன். அதுவும் அவன் கர்மவினை இருக்கும் வரைக்கும், அதுவும் அவன் மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நீயோ எல்லாரையும் புரிந்து கொண்டாய். இதற்கு மேல் எதற்கு கவலை? கவலையில்லாத வாழ்க்கையை அமைப்பேன் இந்த வாராகி. ஜெய் வாராகி.